நம்புங்க. யாக்கோபை போல நான் சொல்லியிருக்கேன் தெரியுமா ஏற்கனவே, யாக்கோபை விட ஏசா ஒருவேளை அவன் நல்லவனா இருந்திருக்கலாம், ஆனால் யாக்கோபு தெரிந்து கொள்ளப்பட்டவன். ஹல்லேலூயா. யாக்கோபு தெரிந்து கொள்ளப்பட்டவன். அவன் யாக்கோபின் உயர்ந்த அடைக்கலம். அப்படி யாக்கோபுக்கு நான் என்ன கொடுப்பேன்? அவன் யாக்கோபை போல உயர்ந்த அடைக்கலத்தில் கொடுப்பேன் அப்படிங்கிறார் கர்த்தர். யாக்கோபு, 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 யாக்கோபு நிறைய இடத்துல, எந்த இடத்துலயாவது ஏசா என்று சொல்லி வருதா பாருங்க. ஆசீர்வாதத்துக்கு வரவே இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாக்கோபு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். ஹல்லேலூயா. இதுவே அவரை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சந்ததி. யாக்கோபு சந்ததி என்ன செய்து? அது அவரை தேடுகிறது, அவரை விசாரிக்கிறது. ஹல்லேலூயா. இந்த இடத்துலலாம் கர்த்தர் இருக்கிறாரா? இந்த காரியத்திலலாம் கர்த்தர் இருக்கிறாரா? நான் அதை செய்யும்போது கர்த்தர் வருவாரா? நான் அதை செய்யும்போது கர்த்தருக்கு பிரியமா இருக்குமா? இது தேவன் சொன்ன வார்த்தைகளின்படி இது இருக்கிறதா என்று தேடி விசாரிக்கிறதா யாக்கோபு என்னும் சந்ததி. ஹல்லேலூயா. ஏசாவின் சந்ததி அப்படி அல்லங்க. அப்படியே தேஞ்சிட்டு, கழுதை தேஞ்சி கட்டெரும்பா போச்சு. பின்னாடி பாருங்க, ஏசாவின் சந்ததி வருதா பாருங்க, இல்லவே இல்லை. ஹல்லேலூயா. கையை வைத்து சொல்லுங்க ஹல்லேலூயா. அப்படியே போயிட்டு பின்னாடி ஏதோம் அப்படிங்கிறவங்க ஏதா ஏசாவுடைய சந்ததி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஏதோம்லாம் காணோம், அப்படி போயிட்டு. ஆனா இஸ்ரவேல் அல்லது யாக்கோபின் சந்ததியின் அது அவங்க அட்ரஸ் எங்க வர வருது? பரலோகத்து வர வருகிறது. ஆமென் சொல்லுங்க. ஏன்னா இந்த யாக்கோபு என்னும் சந்ததி, யாக்கோபு என்னும் மனுஷன் மாத்திரமல்ல, யாக்கோபு என்னும் சந்ததி. ஹல்லேலூயா. யாக்கோபு என்னும் சந்ததி அது தேவனை விசாரிக்கிறது, தேடுகிறது. ஹல்லேலூயா. எதை செய்தாலும் தேவனை தேடுகிறது, எங்க போனாலும் தேவனை தேடுகிறது. ஆமென். அவரை விசாரிக்கிறது. ஊருக்கு போனா இங்க எங்க ஆலயம் இருக்குது, ஆவிக்குரிய சபை இருக்குது அப்படின்னு சொல்லி அது தேடி விசாரித்து போகும் யாக்கோபு என்னும் சந்ததி. ஹல்லேலூயா. காலையில ஜெபம் பண்ண முடியலன்னா, ஐயோ எனக்கு ஜெபம் பண்ண முடியலையே, எப்படியாவது திரும்ப நம்ம இன்னைக்கு ஜெபம் பண்ணணும் என்று சொல்லி என்ன செய்யும் இந்த யாக்கோபு என்னும் சந்ததி தேடி விசாரிக்கும் அவரை. ஹல்லேலூயா. அதுதான் யாக்கோபு என்னும் சந்ததி. ஆமென். தேவனை அசட்டையா விடுகிற சந்ததி அல்ல. தன்னுடைய ஒவ்வொரு பேச்சிலும், தன்னுடைய ஒவ்வொரு செயலிலும், தன்னுடைய ஒவ்வொரு காரியத்திலும் தேவனை முன்னிறுத்துகிற சந்ததி யாக்கோபு என்னும் சந்ததி. யாக்கோபு என்ற மனுஷனை குறித்து நான் பார்க்கிறோம் பாருங்க. அவன் பிள்ளைங்க நியாயத்துக்காக ஒரு கொலையை செஞ்சாங்க. எதுக்காக?
அவனுடைய தங்கச்சியை, அது பன்னெண்டு பிள்ளைகள், யாக்கோபுக்கு பன்னெண்டு பிள்ளைகள், அது பதிமூணு பிள்ளைங்க, அதில் ஒரே ஒரு பெண்ணு தீனாள் என்று சொல்லி அவளை வந்து ஒரு சிலர் அவளை கெடுத்துட்டாங்க. ஒருத்தன் ஒருத்தன் சாரி ஒரு சிலர் அல்ல, ஒருத்தன் சீகேமின் ராஜாவுடைய மனுஷ பையன் கெடுத்துட்டான்னு சொல்லி அவர்கள் தப்பு தானே அது, அவன் பண்ண தப்பு. அந்த நாட்களில் இவர்கள் திரும்பமாக அவனை போய் கொலை செய்கிறாங்க. அது பெரிய தவறுலாம் கிடையாது அந்த நாட்களில். ஹல்லேலூயா. ஆனால் யாக்கோபு சொல்றான் பாருங்க, நீங்கள் இப்படி அவனை கொலை செய்து இந்த பகுதியில் என்னுடைய வாசனையை கெடுத்துட்டீங்க அப்படிங்கிறான். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளுக்கு என்று ஒரு வாசனை இருக்குது. ஹல்லேலூயா. எனவே எனக்கு அன்பான தேவனுடைய எவ்வளவு அவன் யாக்கோபு எவ்வளவு அவளை அதில் அவனுடைய வாசனை கெட்டு போகக்கூடாது, தான் தேவனுடைய பிள்ளை என்கிற அந்த அங்கீகாரம், அந்த அட்ரஸ் அந்த அட்ரஸ் கெட்டு போய்விடக்கூடாது என்பதில் எவ்வளவு கவனமாக இருந்தான் பாருங்க. என் வாசனை நீங்க கெடுத்தீங்க என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளை, எதுக்காக இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அவன் கர்த்தரை தேடி விசாரிக்கிறவன். அவனுடைய சந்ததியும் கர்த்தரை தேடி விசாரிக்கிற சந்ததியா இருந்தது. நீங்களும் கர்த்தரை தேடி விசாரிக்கிறவர்களா இருக்கணும். உங்களுடைய சந்ததி எப்படி மாறணும்? நீங்க தான் சொல்லி கொடுக்கணுங்க. ஹல்லேலூயா. உங்க சந்ததிக்கு நீங்க தான் சொல்லி கொடுக்கணும். கர்த்தரை தேடி விசாரிக்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். பிள்ளைங்க எப்படியே போகலாம், ஆனா நீங்க என்ன செய்யணும்? பிள்ளைங்க எல்லாம் இன்ட்ரெஸ்ட் ஆயிற்றுக்கொள்ளாது ஆண்டோடைய காரியங்களை, கொஞ்சம் கஷ்டம் தான் படும். ஆனால் ஒரு நாள் ஒன்று வரும் பாருங்க, அப்ப ஆண்டவர் அதற்கேற்ற காரியங்களை நேரிட பண்ணுவார். பிள்ளைகள் தானா கர்த்தருக்குள்ள வருவாங்க. கையை வைத்து சொல்லுங்க, அது வரையில அது யாக்கோபின் சந்ததியாகவே நடத்த வேண்டியது உங்களுடைய என்னுடைய பொறுப்பு. உண்டா இல்லையா? ஆண்டவர் சொன்னார் ஆபிரகாம் பார்த்து, அவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்னுடைய என்னுடைய காரியங்களை நீங்க எடுத்து வாசிங்களேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் நினைக்கிறேன், அதுல அவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. Glory to Jesus. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம். Glory to Father. அந்த வசனத்தை எடுத்து வாசிங்கன்னா நீங்கள் யாராவது வாசிக்கலாம். அவன் சொல்றான், தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவன் என்னை குறித்து சொல்லுவான் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுவார் ஆபிரகாமை ஆபிரகாமை குறித்து. Glory to Father. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. இந்த நாமம் உயர்த்தப்படுவதாக. Glory to Jesus. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
Glory to Jesus. Hallelujah. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கரெக்டாக அந்த வசனத்தை எனக்கு எடுக்க தெரியல. ஆண்டவர் ஆபிரகாம ஆபிரகாம சொல்றாரு, அவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்னை குறித்து அவன் என்ன செய்வான், சொல்லி கொடுப்பான் அப்படிங்கிறார் ஒரு இடத்துல. அப்போ எவ்வளவு அவர் நம்பிக்கையா இருந்தார் ஆபிரகாம், எவ்வளவு நம்பிக்கைக்கு உரியவனா இருந்தா பாருங்க. ஆ எனவே எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் இப்படிப்பட்ட ஒரு யாக்கோபுடைய சந்ததியாக பிள்ளைகளுக்கு தேவனை குறித்து சொல்லிக் கொடுக்கிற, இந்த வேத வசனங்களை சொல்லிக் கொடுக்கிற ஒரு மனுஷன். பதினெட்டு பத்தொன்பது வாசிங்க.
கர்த்தர் ஆபிராமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும்
ஆ ஆ பாத்தீங்களா? ஆப் கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் தன் பிள்ளைகளுக்கும் ஆ நீதியும் நியாயத்தையும் செய்து
அவன் தன் பிள்ளைகளுக்கும் பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதி கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளை.
கட்டளையிடுவான் என்பதை யார் அறிந்திருக்கிறேன்னு யார் சொல்றா? கர்த்தர் சொல்றாரு. ஹல்லேலூயா. எனவே அருமையானவர்களே, ஒண்ணு, இந்த யாக்கோபு என்னும் சந்ததியாக, அதாவது அவரை தேடி விசாரிக்கிற சந்ததியாக காணப்படுவோம் என்றால் ஏற்ற காலத்துல அவர் தன்னுடைய நீதியை உங்க வாழ்க்கையில செய்வார், செய்தே தீருவார். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அடுத்தபடியாக யாருக்கு நீதி செய்வார் என்று சொல்லி நாம் பார்ப்போம்.